ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். ஐயப்பனோட வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ராஜசேகர மன்னர் ஐயப்பனை அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்து வளர்த்துக்கிட்டே இருக்காருங்க. அந்த நேரத்துல ராணியும் ஒரு ஆண்மகனை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு ராஜராஜன் ஒரு பெயர் சூட்டி குழந்தையும் வளர்ந்து வருது. இதை பார்த்த அங்க இருக்கிற மந்திரிக்கு தன்னுடைய ராணியின் குழந்தை தான் இங்க அரசாளணும், புதுசா வந்த மணிகண்டன் இந்த நாட்டை ஆளக்கூடாதுன்றதுக்காக மந்திரி ரகசிய திட்டம் தீட்டுறாரு. அதே மாதிரி ராணியும் உடல் நலம் சரியில்லாமல் படுக்கையில இருந்தார். இதை பார்த்த ராஜா வைத்தியர்களை வர சொல்லி சோதிக்குமாறு சொல்றாரு. சோதிச்சு பார்த்த உடனே புலிப்பால் கிடைத்தாதான் இந்த நோயை குணப்படுத்த முடியும்னு புலிப்பாலை கொண்டு வர சொல்றாரு. தனது அரசாட்சியில இருக்கிற பாதி பேரை போய் புலிப்பாலை கொண்டு வர சொல்றார். யாராலையும் அந்த புலிப்பாலை கொண்டு வர முடியல. மணிகண்டன் நான் காட்டுக்கு போய் புலிப்பாலை கொண்டு வர்றேன். மன்னருக்கோ காட்டுக்கு மணிகண்டன் அனுப்ப துளி கூட விருப்பம் இல்லை. இருந்தாலும் வேற வழி இல்லாம சம்மதிக்கிறாரு. சிவனோட நெற்றிக்கண் மாதிரி ஒரு தேங்காவையும் கொடுத்து அனுப்புறாரு. ஐயப்பன் காட்டுக்குள்ள புலிப்பாலை தேடி போகும்போது மகிஷி மக்களை துன்புறுத்தத்தை பாக்குறாரு. இந்த போர்ல தன்னை அழிக்க வந்தது சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த மகன்தான்றத மகிஷி உணர்றா. அதற்கு பிறகு அடர்ந்த காட்டுக்குள்ள மணிகண்டன் புலிப்பாலை தேடி போறாருங்க. சுவாமியே சரணமையப்பா.